ஏ ஹாய் ஹலோ, இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து எப்போவுமே வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து வெண்ணெய் வந்து நான் கடையில் தான் வாங்குவேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா இன்ஸ்டாவில் வந்து நிறைய ரீல்ஸ் பார்த்தேன். அதில் என்ன அப்படின்னா வெண்ணெய் வந்து வீட்லேயே பண்ணலாம் அப்படின்னு. இது வந்து என்னென்னா நான் வந்து நெய் வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். அதனால தான் இவ்வளோ எல்லோயிஷாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக. இந்த நெய்யில் வந்து ஒன்றரை ஸ்பூன் தான் நான் போட்டேனே. ஏன்னா ஜஸ்ட்டு ட்ரை பண்ணலாம், அப்புறம் இல்லைன்னா வேஸ்ட்டாக போய்டும் இல்லையா. அதுக்காக ஒரு நாலு ஐஸ் க்யூப்ஸ் வச்சு உள்ளே போட்டால் டக்குன்னு எகிரி வெளியே போய் ஒன்று குதிச்சிச்சு. யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி டக்குன்னு எடுத்து உள்ளே போட்டு அது நல்லா இப்படி கிண்டு கிண்டு கிண்டா அப்படியே வெண்ணெய் மாதிரி அழகாக திரண்டு வருது. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, சீரியஸாக வெண்ணெய் மாதிரி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது பாருங்களேன் எவ்வளோ வெண்ணெயாக இருக்குது பாருங்களேன். வா, நம்ம கையாலேயே கிருஷ்ணருக்கு வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் கிருஷ்ணருக்கு வெண்ணெய்னா எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு. அது நம்ம கையால் பண்ணும்போது இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா திருப்தி அதிகமாக இருக்கும் இல்லையா. அதுக்காக தான் நான் அப்படி பண்ணி ஃபுல்லாக அப்படி என்னால் கை பொறுக்கவே முடியல. என்ன அப்படின்னா வந்து அந்த ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிறதுனால நம்மளால கை பொறுக்க முடியல. அதனால தான், வேறு எதுவும் கிடையாது. நல்லா பண்ணால் இவ்வளோ வெண்ணெய்ங்க. அந்த ஒன்றரை ஸ்பூனில் வந்து எவ்வளோ வெண்ணெய் வந்து பாருங்களேன். இன்றைக்கி கிருஷ்ணனுக்கு ஜாலி தான் போல், ஏன்னா நம்ம கையால் பண்ணது இல்லையா. அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், ஹாப்பி கிருஷ்ண ஜெயந்தி.